ஓம் சண்முக சிவஸ்தி ஆன்மீக மையம் வழங்கும் அடியவர்களுக்காக மற்றொரு பதிவு. பொதுவாகவே நம்ம நிறைய மந்திர ஜபங்களை பல மண்டலமாக ஜபம் பண்ணுவோம். ஒரு 48 நாள் பூசை பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா 90 நாள் பூசை பண்ணுவோம். சில பேர் 21 நாள் பண்ணிவிட்டு எனக்கு வரலையே அப்படின்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 120 நாள் கூட பூஜை பண்ணுவாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, எனக்கு வரலையே, எனக்கு விதி பிராப்தம் இல்லையோ, இந்த கலை எனக்கு சித்திக்கலையோ அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பம். என்ன செய்வாங்க, சித்தி ஆகாது. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு ரிசல்ட் பண்ணிக்குவாங்க, எனக்கு இந்த மந்திரம்லாம் சித்தி ஆகாது போடுறதுக்கு, எனக்கு இந்த விதி பிராப்தம் இல்லை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பம் வாங்கிக்குவாங்க, சலிச்சுக்குவாங்க. ஒன்றை நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க தான் இந்த கலைக்குள்ளேயே வர முடியும். அதுதான் உண்மை, புரியுங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, வந்து கற்றுக்க வருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கற்றுக்கிட்டதை செய்து பார்ப்பாங்க. சில பேர் வந்து பார்த்ததோடு சரி, அதோடு அவங்களுக்கு போயிடும். அப்போ இதில் ஏன் போயிடும்னா, விதி பிராப்தத்துக்கும் எதுக்கும் சம்மந்தம் கிடையாது. முயற்சி இருக்காது. என்ன செய்யாது, முயற்சி பண்ணுறது கிடையாது. ஒரு வாட்டி நம்ம மந்திரம் 48 நாள் நமக்கு ஒரு பூஜை பண்ணோன்னா அந்த தெய்வம் குதிச்சிருமானா கண்டிப்பாக நடக்காது. எல்லாம் குருமார்கள் சொல்லுவாங்க, 48 நாள் பண்ணு, காளி வந்துடுவா, நீலி வந்துடுவா, சோழி வந்துடுவா, அது வந்துடுவா, இது வந்துடுவா, அப்படி வந்துடுவா, இப்படி வந்து, எதுவுமே வராது, எதுவுமே வரவே வராது. அது எல்லாமே ஒரு தெய்வ காட்சியை சித்த பல ஆண்டுகளை தவம் பண்ணி பார்த்த காட்சியை வெறும் 48 நாள் வருதுன்னா அது தெய்வம் கிடையாது, அதுக்கு பேர். புரியுங்களா? அது வேறு. சரி, அப்போ 48 நாளாக நான் பூஜை பண்ணிவிட்டு எனக்கு அங்கே போய் படித்தேன், இங்கே படித்தேன், எனக்கு தெய்வம் வரலை. தெய்வத்தோட பரிவாரங்கள் தான் வரும். அதோட முதல் கட்டமாக அதோட பரிவாரம் தான் வரும். அதை விட்டுட்டு நமக்கு நேரடியாக காளி வந்துடுவா, எனக்கு சாமுண்டி வந்துடுவா, வாராகி வந்துடுவா, எனக்கு அவங்க படிக்கிறது மந்திரத்துக்கு பிராப்தம் இல்லை அப்படின்னு சொல்லி தனக்கு தானாகவே ஒரு குழப்பம் குழப்பிக்குவாங்க. புரியுங்களா? எந்த ஒரு தெய்வ சித்தியும் உடனடியாக சித்திக்காது, பலிக்காது. நீங்கள் 1,00,000 உரு போட்டிங்கன்னா ஒரே ஒரு வாட்டி தான் கண்ணை திறந்து பார்க்கும். 1,00,000 உரு போடுறோம்னு வைங்க நம்ம, என்ன அப்போ 1,00,000 உரு 48 நாள் உட்காந்து போடுறோம் அப்படின்னா ஒரே ஒரு நாள் கண்ணை திறந்து பார்க்கும் தெய்வம். இதுதான் உண்மை. அப்போ நம்ம ஒரு ஜெபம் பண்ணையில் 48 நாள் பண்ணையில் அதோட பரிவாரங்கள் வந்து சிறப்பாக காளி மாதிரியோ நீலி மாதிரியோ சோழி மாதிரியோ வராகி மாதிரியோ நான் தான் காளி சீலி இந்த மாதிரி நிறைவுபடுத்தி விட்டுரும்.
அப்போ நம்ம என்ன நினச்சிக்குவோம், காளியை சித்தி பண்ணிட்டேன், நான் உலகத்தை வென்றுவேன், நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணுவேன், மாயையில் என்ன போய் மாட்டிக்குவோம், மாயையிலை மாட்டிக்குவோம். அதுக்கு தான் சொன்னாங்க, கண்டவர் விண்டதில்லை விண்டவர் கண்டதில்லை அப்படின்னு. காளி தெய்வம் பார்த்தவன் அவன் பேச மாட்டான், அதோடு அவன் யார்ட்டையும் பேச மாட்டான். அதுக்கப்புறம் அவன் யாரையும் பார்க்க மாட்டான். காளியை நேராக பார்த்தவன், காளியை நேராக பார்த்தவன் என்ன பண்ணுவான், பேசவும் மாட்டான், பார்க்க மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான். அந்த ஸ்டேஜுக்கு அவன் மனநிலை போயிடும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, கண்டவர் விண்டதில்லை விண்டவர் கண்டவர் விண்டதில்லை விண்டவர் கண்டதில்லைன்னு சொல்லி முன்னாடி நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம இந்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே யாருக்கு விதி இருக்கோ விதி பலன் இருக்கோ அவங்க தான் இந்த கலைக்குள்ளேயே வர முடியும். அப்போ இந்த கலையை நீங்கள் இப்போ வந்து படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு விதி பலன் இருக்குது, அந்த விதி பிராப்தம் இருக்குது. அந்த விதி பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், இந்த கலையை நீங்கள் படிக்க முடியும். ஓகேங்களா? அதனால தான் இந்த மாதிரி வீடியோ பதிவு மூலியமாக நீங்கள் பார்க்குறீங்க. என்ன அப்போ நமக்கு என்ன வேணும்? முறையான பயிற்சி, முறையான பயிற்சி நமக்கு வேணும். முறையான பயிற்சியும் முறையான முயற்சியும் வேணும். அப்போ பயிற்சி முயற்சி நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஒரு தெய்வம் 48 நாள் வரலாம், மீண்டும் ஒரு 48 நாள் படிங்க. அந்த 48 நாள் வரலாம், மீண்டும் ஒரு 48 நாள் படிங்க. கண்டிப்பாக பிராப்தம் உங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக வரும், வெற்றி உங்களை நோக்கி வரும். ஏன்னா எல்லா உயிர்களும் பஞ்சபூதத்தால் ஆளப்படுது. எல்லா உயிரும் பஞ்சபூதத்தால் தான் நம்ம ஆளப்படுறோம். எல்லா உயிர்களும் கடவுளின் மேற்பார்வையில் தான் நம்ம இயங்குகிறோம். அதில் எந்த விதமான குழப்பமும் வேணாம். அப்போ அப்படி இருக்கும்போது கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு அனுகிரகமும் செய்வார், அதில் எந்த சந்தேகம் வேணாம். அப்போ ஒரு மந்திரத்தை நம்ம இடைவிடாமல் 12 ஆண்டு தவம் பண்ணுறோம் வைங்களேன், 12 ஆண்டு தவம் பண்ணுறோம். 12 ஆண்டு எவன் ஒருத்தன் மந்திரத்தை சராசரியாக செய்கிறானோ கண்டிப்பாக அவனுக்கு அந்த மந்திரமும் அந்த தெய்வமும் கை கொடுத்து சித்திக்கும். நவகிரகம் கட்டுக்குள் வரும். நவகிரகம் என்ன சொல்கிறோம், கட்டுக்குள் வரும். முயற்சி, தர்மம், ஒழுக்கம் இவைகள்லாம் சரியான முறையில் நம்ம செஞ்சோம்னா அதன்படி 12 ஆண்டு காலம் தவம் புரியவருக்கு கண்டிப்பாக தெய்வ சக்தி கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம வெறும் 48 நாள் நான் படித்தேன், எனக்கு மந்திரம் வந்துருச்சு, தெய்வம் வந்துருச்சு, அப்படி வந்துருச்சு, குட்டிச்சாத்தன் வந்துட்டார், 1.5 லட்சம் கொடுத்து வந்துருச்சு, அப்படி வந்துருச்சுன்னு சொல்லி உங்களை நீங்கள் நம்மளை ஏமாற்றிக்கிறது தான் வழி. நம்மளை நம்ம ஏமாற்றிக்கிறது தான் வழி. 48 நாள் பூசை பண்ணி காளி நேரடியாக ஏன் பார்த்தவன் சொல்லுங்கள்? எவனா காளியை நேரடியாக பார்த்துருக்கானா? காளி வந்தால் நேரடியாக வந்தால் முதல் நம்ம தாங்குவோமா? முதல் நம்ம தாங்குவோமா? முடியாது. அப்போ அதோட சக்திகளை படிநிலைகள் இருக்குது. காளி சக்திகளை படிநிலை இருக்குது, புரியுங்களா? எல்லா சக்திகளையும் படிநிலை, அதில் ஒரு படிநிலையை தான் நம்ம பார்த்துருப்போம் ஒழிய ஆக மொத்தம் அதுவும் காளி சக்தியை தான் நம்ம இல்லைன்னு மறுக்கப்படலை. ஒரு படிநிலையை நம்ம பார்த்துருப்போம். அந்த படிநிலைகள் தான் நம்ம பார்க்குறது. அப்போ படிநிலையை நம்ம அடுத்து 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 தாண்டணும்.
இப்படி 12 ஆண்டுகள் தாண்ட போதுதான் அன்னையை நம்ம பார்க்க முடியும், நேரடி தரிசனம் செய்ய முடியும். அப்போ அந்த படிநிலைகளை ஒரு சிறிய துளையை தான் நம்ம துளவை தான் நம்ம பார்க்குறோம். முழுமையான சக்தியை நம்ம பார்க்கலை. முழுமையான சக்தியை பார்த்தோம்னா நம்ம எங்கே உட்காந்துருக்கோம், ஓகேங்களா? அதனால் நம்ம ஒரு யதார்த்தமாக உண்மை நிலையை நம்ம பேசுகிறோம், உண்மை நிலையை சொல்கிறோம். புரிந்தவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு எப்போவுமே மீண்டும் மீண்டும் தேடி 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 காசுகளை விரயம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கலையை பொய்ன்ற மனநிலையை நம்மளே உருவாக்கிக்குவோம். இந்த அற்புதமான இந்த மாந்திரிக கலையை சித்தர்கள் நன்மைக்காக உருவாக்கி வச்சுட்டு போயினாங்க. அதை சில சூட்சமத்தையும் மறைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க, ஓகேங்களா? அப்போ நல்ல குருமார்களை தேடி நல்ல வித்தையை படித்து நல்ல முயன்று வெற்றி கனியை பறித்து நீங்கள் மேலும் மேலும் வளர இந்த யூடியூப் சேனல் வழியாக நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துறோம். இந்த வீடியோ இந்த பதிவுலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு விருப்பத்தை தெரிவிச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய, சிவாய நமோ.